அனைவருக்கும் வணக்கம். நான் நாகர்கோயில் மாநகர மாவட்ட தலைவி. நாளை செப்டம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் தலைவி திருமதி ஹசீனா சையத் அவர்கள் தாம் தலைமையில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் உடனடியாக சட்டசபையிலும் நாடாளுமன்றத்திலும் அமுல்படுத்த வேண்டும் என்று மத நல்லிணக்க பேரணியானது டெரிக் ஜங்ஷன் இந்திரா காந்தி சிலையில் இருந்து ஆரம்பித்து பார்வதிபுரம் ஜங்ஷன் ராஜீவ்காந்தி சிலை முன்பாக முடிவடைகிறது. இந்த பேரணியில் நமது தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி திருமதி ஹசீனா சையத் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். இந்த நிகழ்வானது நல்லபடியாக நடக்க அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.